வணக்கம். தமிழ் கருத்துக்களம். இன்றைக்கு ஆறாம் தேதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தமிழ் கருத்துக்களம் நிகழ்ச்சியில ஒரு புதிய கலந்துரையாடலை செய்வதற்காக என்னோட புதிய திசைகள் அமைப்பை சார்ந்த பாலன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் பாலன்.
வணக்கம் சொல்லுங்க.
இன்றைக்கு பாலனை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் செய்வதாக இருந்தால், பாலன் நீண்ட காலமாகவே தமிழ் அரசியல் களத்தில் இருக்கிறார். அரசியல் பற்றிய கருத்துரைகளை தொடர்ந்து வச்சு கொண்டிருக்கிறார். அரசியல் அமைப்புகளோடு தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பவர். சில வருடங்களுக்கு முன்பாக புதிய திசைகள் என்ற அமைப்பை ஆரம்பித்து தமிழ் மக்களுடைய அரசியல் கருத்துக்களை முன்னெடுக்க செல்றதை விரும்புகிறவர்கள். அவர் இன்றைக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். நாங்கள் இன்றைக்கு அதை அவரை பற்றி, அவரோட இன்றைய கலந்துரையாடல், இன்றைய இலங்கை நிலவரங்கள், இன்றைய நிலவரங்கள் பற்றி, இன்றைய தமிழ் மக்கள் நிலவரங்கள் பற்றி நாங்கள் கதைக்க இருக்கிறோம். பாலன், நீங்கள் சொல்லுங்க உங்களுடைய புதிய திசைகள் அமைப்பை பற்றி. புதிய திசைகள் அமைப்புகளின் தோற்றம், உருவாக்கம், அவருடைய கருத்துக்கள், அரசியலை பற்றி தான் இந்த கதைக்க போகிறோம்.
ஆமாம்.
முதலாவது உங்களுடைய புதிய திசைகளை பற்றி ஒரு அறிமுகப்படுத்துங்க.
முதலாவது புதிய திசைகள் புதிய திசைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவான ஒரு அமைப்பு. அது புலிகள் வந்து ஆயுத ரீதியாக வீழ்த்தப்பட்டது. அது புலிகளுடைய தோல்விக்கு பின்னான உருவான ஒரு அமைப்பு. ஆனால் புலிகளுடைய தோல்வி புதிய திசைகள் உருவாக்கத்துக்கு காரணமாக அமையவில்லை. அது ஒரு அரசியல் வெளியிலே உருவான ஒரு அமைப்பு என்று தான் சொல்ல முடியும். என்று சொன்னால் இந்த தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய போராட்டம் என்பது போராட்டத்தில் உருவான குழு அரசியல் குழுக்கள் தனியாக ஒரு ஆயுத குழுக்களாக மாறி இருக்கிற சூழ் மாறிய சூழ்நிலையில வந்து ஒரு எதிர்த்தோடல் போக்கு வந்து தொடர்ந்து வளர்ந்து வந்திருக்கிறது. அந்த வளர்ந்து வந்த போக்கில் வந்தவருடைய ஒருவான இணைவு தான் இந்த புதிய திசைகள். இந்த இந்த புதிய திசைகளை நோக்கி வ வந்தவருடைய கடந்த கால அரசியல் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையில் மீண்டும் இந்த இந்த ஆயுத குழுக்களுடைய அரசியலுக்கு எதிரான அதை மாற்றான ஒரு அரசியலை வைப்பதற்கான முயற்சி தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. அந்த முயற்சியிலே வந்து அந்த அந்த போக்குகள் இரண்டு மூன்று வகையாக பிரிந்திருந்தன. ஒன்று, தனியே இந்த அதாவது ஆயுத குழுக்கள் நான் சொல்ல வருவது தனியே புலிகளை மட்டுமல்ல, இது அதாவது த தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து அனைத்து இயக்கங்களும், அதிலே முக்கியமானவங்க புலிகளுக்கு உண்டு. அப்போ இந்த இந்த குழுக்களை எதிர்த்த அரசியல் என்பது வந்து, அதாவது ஆயுத குழுக்களை எதிர்த்த அரசியல் என்பதனுடைய தன்மைகள் தமிழ் தேசியம் சார்ந்து அதற்கான மாற்று அரசியலை வைக்கணும் என்ற ஒரு போக்கு, அல்லது இந்த குழுக்களை எதிர்த்து தங்களுக்கான இருப்பை தற்காத்துக் கொள்வதற்காக இலங்கை அரசை நோக்கி போன குழு போக்குகளும் இந்திய அரசை நோக்கி போன ரெண்டு வகையானதை பார்க்கலாம். அல்லது இன்னும் ஒரு பிரிவு வந்து த இந்த ஒட்டுமொத்த போராட்டத்திலிருந்தும் அரசியலிருந்தும் மௌனமான ஒரு ஒரு பிரிவு. இதிலே நாங்கள் புதிய திசைகளில் வந்து இணைந்த இந்த இந்த சக்தி வந்து எந்த வகையில் தான் வந்து, அதாவது இந்த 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 போராட்டம் என்பது ஒரு தேசிய விடுதலை போராட்டமாக அரசியல் மயப்படுத்தப்பட்டு நடத்தப்படாமல் தனியாக ஒரு ஆயுத போராட்டமாக நடத்தப்பட்டதை எதிர்த்து அல்லது அதற்கான மாற்று அரசியலை கோரி வந்தவுடைய ஒரு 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 முன் ஒரு ஒரு கூட்டு. இது தொடர்ந்து புலிகள் மிகவும் பலமான இருந்த காலகட்டத்திலும் அவர்களோட அவர்களுக்கு எதிரான ஒரு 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 மாற்று அரசியல் இருப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து இருந்து வந்தன. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பான் அதற்கான சாதகமான சூழ்நிலை அமைந்தது என்று நான் சொல்வேன்.
புலிகள் அரசியல் களத்திலையும் ஆயுத போராட்டமாக போராடி கொண்டிருந்த காலகட்டத்திலையும் புலிகளுடைய தோல்விகள் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இறுதி காலகட்டத்தில் புலிகளுடைய அரசியல் ரீதியான பலவீனம், ஆயுத ரீதியான பலவீனங்கள் உணர்ந்தப்பட்டும் ஆட்கள் எதிர்பார்க்கப்பட்டது.
ஆமாம்
அன்றைக்கு அது புலிகளுடைய புலிகள் தோற்கடிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு அரசியல் வெற்றிடம் வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது.
ஆமாம் நிச்சயம்.
அது நீங்கள் இந்த அமைப்பு உருவாக்குற காலத்துக்கு முன்னதாகவே கதைக்கப்பட்டது.
ஆமாம்
அந்த அமைப்பு அந்த எதிர்பார்ப்புகளும் புதிய திசைகளை உருவாக்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது.
ஓ என்னென்னு சொன்னால் ஒன்று அதுவும் ஒரு காரணம். ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த உண்மையில் தேசிய இன முரண்பாடு இலங்கையில் எப்படி உருவானது, அல்லது அந்த தேசிய இன முரண்பாடு இலங்கை சமூகத்தில் என்ன வகையான பாத்திரத்தை வகிக்கிறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். அந்த பாத்திரத்தை சரியாக இந்த இதுவரைக்கும் இருந்த ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய அரசியல் சரியாக வழிநடத்தி சென்றதாண்டால் இல்லை, இன்றைக்கு வரைக்கும் இல்லை. அப்போ அதனுடைய சொல்லுங்க
புதிய திசைகள் அமைப்பு புதிய திசைகளை தமிழ் மக்களுக்கு வைக்குதா? அது என்ன மாதிரியான புதிய திசைகளை வைக்குது?
எப்படி முதலாவது வந்து இந்த அது புதிய திசைகளுடைய அரசியல் தீர்மானிக்கிறது வந்து இலங்கை சமூகத்தை பற்றிய ஒரு கணிப்பீடு. அது இலங்கை சமூகத்தில் இருக்க வந்திருக்கிற பிரதான முரண்பாடாக நாங்கள் கணிக்கிறது வந்து தேசிய இன முரண்பாடு. அந்த தேசிய இன முரண்பாட்டை கையாள் கையாளுகின்ற கையாளுகின்ற என்பது சிங்கள பௌத்த இனவாத அரசினுடைய ஒடுக்குமுறை. அப்போ இந்த வகையான இந்த இனவாத ஒடுக்குமுறை என்பது அது சர்வதேச ஒரு ஒரு ஆதரவுடன் நட நட நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த சிங்கள பௌத்த தேசிய ஒடுக்குமுறை என்பது சிங்கள தேசத்தினுடைய உருவாக்கத்திலே மையம் கொண்டிருக்கிறது. அப்போ சிங்கள தேசத்தினுடைய உருவாக்கம் என்பது அங்கே இருக்கக்கூடிய அனைத்து தனி அடையாளங்களையும் அழிப்பதனூடாக மட்டும்தான் உருவாக முடியும். இப்போ தனி அடையாளம் என்பது அதற்கு சிங்கள தேசத்தினுடைய அடையாளம் தவிர்ந்த தமிழ், முஸ்லீம், மலையக அடையாளங்கள், இவை தேசிய அடையாளங்களாக தான் அங்கே இருக்கின்றன. அப்போ அதிலே தமிழ் தமிழ் மக்கள் வந்து தங்களை ஒரு தேசமாக உருவமைத்துக் கொண்டிருக்கிற நிலைமையும் இருக்கிறது. முஸ்லீம் மக்கள் தங்களை ஒரு ஒரு அடுத்த கட்ட முக்கியமான ஒரு தேசிய இனமாக தங்களை அடையாளம் காண, மலையக மக்கள் தங்களை ஒரு தேசிய இனமாக அடையாளம் காணுகிறார்கள்.
ம்
இந்த இந்த வகையான அடையாளங்களை அளிக்கின்ற போக்கு எப்படி என்று சொன்னால், இலங்கையுடைய ஒட்டுமொத்த வர்க்க போராட்டம் என்பதே கூட தேசிய உருவாக்கத்தினூடாகத்தான் நடந்திருக்கின்றது என்னுடைய என்னுடைய முடிவு.
ம்
அது வந்து ஜேவிப்புடைய இந்த சேகுவாரா வகையான இளைஞர்களுடைய கிளர்ச்சி என்பது கூட இலங்கையினுடைய தேசத்தை உருவாக்கு, ஸ்ரீலங்கா என்ற தேசத்தை உருவாக்குவதற்கான ஒரு கிளர்ச்சி தான். அதனுடைய சரியான பண்புகள் வேறையாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த நாங்கள் என்ன வரலாறு முழுவதும், அதாவது பிரித்தானியருக்கு பின் பின்பான வர்க்க போராட்ட வரலாறு முழுவதும் கூட இந்த தேசிய உருவாக்கம் தான்.
ம். ம்.
இன்றைக்கு தமிழ் தேசியத்துடைய உருவாக்கமும் போராட்டமும் கூட அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிங்கள எழுந்து வரக்கூடிய ஒரு ஒரு ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் தான்.
ம்.
அப்போ இந்த வகையில் இந்த முரண்பாடை தீர்ப்பது என்பது, அதாவது இந்த இந்த தேசிய இன முரண்பாடை தீர்ப்பது என்பது இலங்கையிலே ஜனநாயகம் வர்றதுக்கான அடிப்படை என்பது என்னுடைய முடிவு. அதாவது சிங்கள மக்கள் என்பது ஒரு சலுகை பெற்ற ஒரு மக்களாக இந்த இலங்கையில் இருக்கிறார்கள். அதாவது தே இன ரீதியில், தேசிய ரீதியில் சலுகை பெற்ற ஒரு இனம்.
ம்.
அந்த வகையில் தான் அவர்கள் வந்து இனவாதம் ஊட்டப்படு ஊட்டப்படுகிறது அந்த அந்த தளத்தில் தான்.
ம்.
அப்போ அந்த அப்படி சலுகை பெற்ற இருக்கக்கூடிய இனம் வந்து ஒடுக்கு ஒடுக்குமுறைக்கு துணை போகின்ற வகையில் எந்த காலத்திலும் நிம்மதியாக இருக்க இருக்க இருப்பது சாத்தியமில்லை.
சாத்தியமில்லை.
அந்த வகையிலே இந்த த இந்த தமிழ் மக்களுடைய அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய போராட்டம், தேசிய தேசியம் சார்ந்த போராட்டம் இலங்கையில ஜனநாயகத்தை உருவாவதற்கான அடிப்படை என்ற வகையில் இந்த இலங்கை சமூகத்தை அடுத்த கட்டமாக முன்னோக்கி செல் கொண்டு செல்வதற்கான ஒரே ஒரு வழிமுறை என்பது இந்த தேசிய இனங்கள் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதுதான்.
ம். ம். புலிகளின் தோல்விக்கு பின், புலிகள் தோற்கடிக்கப்பட்ட பின் இலங்கையில் ஏற்பட்டிருக்க நிலைமைகளை எப்படி பார்க்குறீர்கள்? அந்த நிலைமைகள் அல்ல புலிகள் தோற்கடிக்கப்பட்ட விஷயம் அவசியமாக இருந்திருக்கிறதா? இந்த விஷயங்களை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
புலிகள் தோற்கடிக்கப்பட்டது என்ற விஷயம் வந்து ரெண்டு வகை காரணங்கள் அதில் இருக்கிறது. ஒன்று வந்து அகவயமானது, புறவயமானது. புறவயமான காரணத்தை எடுத்தால் புலிகள் தோற்கடிக்கப்படும் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒரு விடயம். அதாவது இதிலே வந்து புதியசுடைய முக்கியமான ஒரு கருத்து என்று சொன்னால், இந்த தென்கிழக்கு ஆசியாவிலே அமெரிக்க, ஐரோப்பிய, இந்திய இந்த கூட்டினுடைய நகர்வு தென்கிழக்கு ஆசியா நோக்கி வருகின்ற ஒரு ஒரு கட்டமைப்பினுடைய ஒரு ஒரு பகுதி தான் புலிகளுடைய வீழ்ச்சி என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அது புலிகள் போன்ற ஒரு அமைப்பு, ஒரு ஆயுத ஆயுதத்தை மையமாக வைத்து இயங்குகின்ற ஒரு அமைப்பு, அது தேசிய விடுதலை போராட்டத்துடைய அடித்தளம் கொண்டிருந்தாலும் இருக்கக்கூடிய அமைப்பு இன்றைய இந்த புதிய உலக உலக ஒழுங்கமைப்பில் நிலைக்க முடியாது.
ம். ம்.
அவர்களை பொறுத்தவரை அது சாத்தியமற்றது.
ம்.
இதை இந்த வகையில் தான் புலிகள் இன்று அழைத்தொழிக்கப்பட்டார்கள்.
ம்.
அப்போ அந்த புலிகளுடைய தோல்வி என்பது தமிழ் தேசியத்தின் தோல்வி என்றது அது சரியான விடயம் அல்ல.
ம்.
புலிகளுடைய தோல்வி அது.
ஆ.
அதாவது புலிகள் அதுக்கான அகக்காரணம் என்று பார்த்தால், புலிகள் அவர்கள் ஒரு முழுவார் ஆயுத குழுவாக மாறி அவர்கள் எதிரிகளை நண்பர்களாக்கி நண்பர்களை எதிரியாக்கிய ஒரு தேசிய விடுதலை போராட்டம் வந்து எந்த வகையில் நண்பர்களை நண்பர்களாகவும் எதிரிகளை எதிரிகளாகவும் இருந்ததோ தலைகீழான முறைகளில் முழு ஏகாதிபத்தியங்கள் சார்புகளும் தரகர்களை தங்களுடைய நண்பர்களாக்கி இயங்கிய அரசியல் அமைப்பு அந்த தோல்விக்கு மிகவும் வசதியான தளத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னு தான் நான் சொல்வேன்.
ம். ம் ம்
அந்த வகையில் புலிகளுடைய தோல்வி நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆனால் அந்த புலிகளுடைய தோல்வி நடந்துதான் இருக்கு. புலிகள் வீழ்த்தப்பட்டு தான் இருப்பார்கள்.
ம் அது நாங்கள் ஏற்கனவே தீர்மானிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த ஒரு விடயம்.
எந்த ஓ எந்த கருத்து நிச்சயமா.
அது அதாவது புற காரணங்களால் புற காரணிகளால் தீர்மானிக்கப்பட்டிருந்த விடயம்.
ஆ
அது வரைக்கும் புலிகள் பாவிக்கப்பட்டே கொண்டு போயிருந்துட்டு தங்களுடைய முடிவில் அவர்கள் அதை அளிக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்படித்தான் பார்க்குறேன். ஓகே, புலிகள் நாட்டிலிருந்து அவ வெளியேற்றப்பட்ட பிறகு இன்றைக்கு இருக்கிற அரசியல் நிலைமைகளும் இன்றைக்கு இருக்கிற தலைமைகளும் இன்றைக்கு இருக்கிற இன்றைக்கு இருக்கிற அந்த தேசிய இன போராட்டத்தின் நிலைமைகளையும் பற்றி சொல்லுவோம்.
அது புலிகள் நாம் விரும்பிய விரும்பாமலோ புலிகள் ஒரு தமிழ் மக்களுடைய அல்லது தமிழ் பேசும் மக்களினுடைய தளங்களில் அவருடைய தேவையான தளங்களுக்கான போராட்ட தளத்தை வைத்திருந்தார்கள். அது சர்வாதிகாரமாக பாசிசமாக இருக்கலாம், மிகவும் ஆயுதத்தை மட்டும் நம்பிய ஒரு குழுவாக இருக்கலாம். அந்த தளம் புலிகளிடம் இருந்தது. அந்த தளத்தில் தான் இந்த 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 ஒடுக்கப்பட்ட மூன்று இனங்களும் வந்து தங்களுடைய உரிமைகளை ஏதோ வகையில் பிடித்து வைத்திருந்தன. புலிகளுடைய அழிவுக்கு பின் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கையில் சர்வாதிகாரம் தோன்றியது. என்றால் எப்பவுமே யுத்தத்துக்கு பின், அது பிரிட்டன் கூட ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பின் சர்ச்சினுடைய ச போக்கை பிரித்தானிய மக்கள் புறக்கணித்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு தெரியும் யுத்த வெற்றியினுடைய நாயகன் என்பவர் ஜனநாயகத்துக்கு பொருத்தமற்றவர்.
ஆ ஆ
அதே போன்ற வகையில் தான் இந்த ராஜபக்சனுடைய அந்த சர்வாதிகாரம் புலிகளுடைய வீழ்ச்சிக்கு பிறகு வருகிறது. முஸ்லீம் மக்கள் வந்து குறிப்பாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்த தீர்த்த வகை என்ற வகையில் புரிந்து கொண்ட பௌத்த சிங்கள அரசு வந்து முஸ்லீம் மக்களை இலக்கு வைக்கிறது.
ம்
முஸ்லீம் மக்கள் கடுமையாக ஒடுக்குமுறைக்குள்ளாகிறார்கள்.
ம்
மலைய மக்கள் தங்களுடைய ஒரு பலம் இழந்தது போன்று, அதாவது அதை அதாவது புலியுடைய வீழ்ச்சி என்பது வந்து தமிழ் மக்களுடைய வெற்றியாக மீதான வெற்றியாக கொண்டாடப்படுகின்ற வகையிலே வந்து மலைய மக்கள் தங்களுடைய பலத்தை இழந்ததாக உணர்கிறார்கள். அப்போ இந்த வகையிலே வந்து இது மிகப்பெரிய ஒரு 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 வகையான சோர்வு நிலை.
ம்
ஒரு சமூகம் வந்து தன்னுடைய தன்னை பலவீனமாக உணர்கிறது ஒடுக்கப்பட்ட சமூகம்.
ம்
இப்போ இதிலிருந்து உண்மையில் வர வேண்டிய அடுத்த கட்டம் இது இதில் இந்த இந்த நிகழ்ச்சி இதை உண்மையில் நிரப்ப இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து இதுக்கு அடுத்த கட்டம் வந்து ஜனநாயக தளம்.
ம்
அந்த ஜனநாயக தளம் என்பது சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு தென்னாப்பிரிக்காவில் உருவான ஒரு ஜனநாயக தளம் என்பது வந்து ஒரு அதாவது ஈழ விடுதலை போராட்டம் என்பது வெளி சக்திகளால் மிக தா சாதுரியமாக கையாண்டு அதை ஒரு தீவிரமான போராட்டமாக வள வளர்த்துவிட்ட பங்கு இருந்தாலும் அதிலிருந்து உலகால வரலாற்றிலே உணர்ந்து கொண்ட அந்த சமூகம் அதற்கான சரியான ஜனநாயக தளத்தை இதுவரை உருவாக்கவில்லை என்பதுதான் ஒரு மிகவும் துரதிருஷ்டமான நிலைமை.
ம்
அந்த இடத்துல தான் நான் இப்பொழுது வந்து நிற்கிறோம். இன்றைக்கு
புலிகள் டிஎன்ஏ உருவாக்கினது, புலிகள் அந்த டிஎன்ஏ எல்லாரையும் சேர்த்து கொண்டு வந்து உருவாக்கினது ஒரு ஜனநாயக தளத்தை உருவாக்குறதுக்கான அடித்தளம் இல்லையா?
புலிகள் டிஎன்ஏ உருவாக்கினது என்பது எப்படி என்று சொன்னால், புலிகளுக்கு அவருடைய இராணுவ தளத்தை தகுந்த இன்னும் ஒரு அரசியல் தளத்தில் வேலை செய்வதற்கான அவருடைய கட்டமைப்பு தொடர்பான அரசியல் நிலைமைகள் அவரிடம் இருக்கவில்லை.
ம்.
அதனால் அவருக்கு இன்னும் ஒரு வகையான ஒரு வகையான பினாமி என்கின்ற வகையிலோ அல்ல அவர்களுக்கு ஒரு ஒரு தன் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியை துணை நாட வேண்டிய நிலைமை இருந்தது.
ம்.
அந்த வகையில் தான் டிஎன்ஏ உருவாக்கப்பட்டது. அது நீங்கள் ஈழ விடுதலை போராட்டங்கள் உருவாக்கத்தினுடைய பின்னணியிலேயே கடந்த காலத்தில் தமிழ் விடுதலை கூட்டணியும் தமிழரசு கட்சியும் இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ஓ.
அப்போ மீண்டும் ஒரு இடத்திலே வந்து திருப்பி சந்திக்கிறார்கள்.
ஓ.
ஆயுத போராட்டத்தினுடைய எழுச்சி அதனுடைய நிலையிலே வந்த ஒரு ஒரு தேக்க நிலையில் தான் அடுத்த கட்டமாக புலிகள் வந்து இந்த டிஎன்ஏ உடைய தேவையை உணர்கிறாங்கன்னு சொன்னால், நேரடியாக பேச்சு சர்வதேச சமூகத்துடன் இணக்கப்பாட்டுக்கு போதிலும் புலிகளுக்கு பிரச்சனை இருக்கிறது.
ம்.
ஏன்னா அதுக்கான தளங்களை அவர்கள் சரியாக வகுத்துக் கொள்ளவில்லை.
ம்.
அப்போ டிஎன்ஏ போன்ற ஒரு அமைப்பு தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு பக்கபலமாக இயக்கும் என்ற வகையிலும் தான் அந்த இது உருவாக்கப்படுகிறது.
இன்றைக்கு டிஎன்ஏ இயங்குற முறை, டிஎன்ஏ அந்த தொடர்ச்சி, அந்த புலிகள் விட்டுட்டு போன புலிகளால் முடிச்சு வைக்கப்பட்ட ஒரு ஆயுத போராட்டத்தின் தொடர்ச்சியை டிஎன்ஏ செய்யுது தானே. அந்த அது அவர்கள் அந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கவில்லையா?
அதாவது இப்போ புலிகள் இரண்டு பேருமே ஒரு ஒரு வகையில் இரண்டு பேருமே ஒற்றுமை கொண்டவர்கள். தமிழ் மக்களுடைய தேசிய உணர்வுகள் தேவைகளின் தளத்தில் வேலை செய்தவர்கள் ரெண்டு பேரும்.
ம்.
புலிகளும் அதே வேலையை தான் செய்தார்கள். அவர்கள் வந்து ஒரு ஆயுத குழுவாக இருந்து செய்தார்கள். டிஎன்ஏ பொறுத்தவரை டிஎன்ஏ வந்து அது ஒரு சந்தர்ப்பவாதமாக அரசியல் தளத்தில் வேலை செய்கிறது.
ம்.
அந்த வகையில் ஒற்றுமை நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் புலிகள் விரும்பிய விரும்பாமல் அவர்கள் நகர்த்தியது வந்து தமிழ் தேசிய விடுதலையை டிஎன்ஏ விட அதிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துவதை நான் பார்க்கிறேன்.
ம்.
ஆனால் டிஎன்ஏ பொறுத்தவரை இன்றைய வரை என்றால் அது முழுக்க முழுக்க சர்வதேச, அதாவது குறிப்பாக இந்தியாவினுடைய கைப்பொம்மையாக இருக்கின்ற காலகட்டத்தில் அது தமிழ் மக்களுடைய தேசியத்தை பிரதிநிதித்துவதற்கான எந்த விதமான வாய்ப்பையும் இழந்து விட்டிருக்கிறது.
ம். அது புலிகளும்
அது மிகப்பெரிய மீண்டும் ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை தமிழ் மக்கள் மத்தியில் அது உருவாகி இருக்கிறது.
புலிகளும் இருக்கு இருந்து கொண்டு டிஎன்ஏ இயங்கி இருந்தால் அது வேறு விதமாக இருந்திருக்கும், அதிகமாக இருந்திருக்கும்.
அதற்கான வா சாத்தியப்படல் அதிகம் என்றால் உண்டு. ஆமாம், ஏன்னு சொன்னால் டிஎன்ஏ வந்து டிஎன்ஏ த இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை நான் பார்க்கிறோம்.
ம். ம்.
சம்பந்தரன் சரி, சுமந்திரன் சரி, மாவே சேனாதிபதி போன்றவர்கள் வந்து ஒரு ஜனநாயக தளத்திலே இருந்து வேலை செய்த பாரம்பரியத்தை கொண்டவர்கள் அல்ல.
ம்.
அவர்கள் பாராளுமன்ற சந்தர்ப்பவாத அரசியலை யாழ் மையவாதத்தை நோக்கிய வகையில் இயங்கிய தலைவர்கள். அவர்களுடைய அவர்களிடமிருந்து ஒரு ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த ஜனநாயக வழி வரும் என்று எதிர்பார்க்குமா இருந்தால் நாங்களாம் முட்டாள்கள்.
அவர்கள் இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் சரி. அதாவது என்னென்றால் ஒரு சந்தர்ப்பவாதத்துக்காக புலிகள் வெளியில் போயிட்டார்கள். இப்போ தங்களுக்கான அந்த ஒரு நெருக்குவாரமோ தங்கள் மீதான ஒரு அக்கறை உள்ளவர்களோ அல்லது அவ அவதானிப்பவர்களோ இல்லை என்று சொன்னால் பிறகு தங்களுடைய பழைய ச சந்தர்ப்பவாத தலைமைகளாக மாறிவிட்டார்கள் என்று சொல்கிறது சரி. ஆனால் இப்போ நீங்கள் நீங்கள் சொன்ன மூன்று பேர் தலைவர்கள், சேனாதிராஜா, சம்பந்தன், சுமந்திரன் சொல்கிற இவர்களுடைய தலைவர்கள் இவர்களுடைய தலைவர்களாக இருக்கிற சிற்றம்பலம் நேற்று அவற்றை அறிக்கையை பார்த்தீங்களா இருந்தால் அவர்கள் இவர்களை கடுமையாக கண்டிக்கிறார்.
ம் ம் ஆமாம்.
ரெண்டு பேரும் அந்த கூட்டத்துக்கு போன விஷயத்தையே கண்டிக்கிறார்.
ம்.
அப்படியெல்லாம் அவர்களுக்குள்ள ஒரு ஜனநாயகம் இருக்குமா போல இருக்குதல்லோ, அங்கே ஒரு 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 கண்ட்ரோல் இருக்குமா போல இருக்குது.
என்ன சொன்னால் இன்னும் அந்த இப்போ அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது வந்து எப்படி தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் இருக்குதோ அந்த வகையான சக்திகள் இன்னும் அங்கே இருக்கும்.
ம் அந்த சக்திகள் இருக்கும்.
தேசியம் சார்ந்த உணர்வுள்ள சக்திகள் அங்கே இருக்கும்.
ம்
அது அது என்ன அந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய அந்த வர்க்க தட்டுக்கள் அதில் அந்த அந்த தேசியத்துக்கான தேவைகள்ல அந்த சக்திகள் இருக்கும். அந்த சக்தி இன்றைக்கு வந்து எட்டி பார்க்க சொன்னால் நீ இதுக்கு மேலே போக போக இயலாது, போனியன்னு சொன்னால் நீ இந்த எந்த இந்த தளத்தை நீ இழக்கிறான்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
என்று சொல்லு. ஆ
அல்ல இந்த மக்களை வந்து அப்படி இன்னும் உணர்வு அதிகமாக இருக்க சக்திகள் என்ன செய்யும்னு சொன்னால் நீ இந்த மக்களை விட்டு வெளியில் போகிறான்ற அந்த உந்துதல் தான் நீங்கள் வரதா இருக்குது. அதுக்காக வந்து சிற்றம்பலம் என்று வந்து எவ்வளோ தூரம் ஜனநாயகத்துக்கு நிற்க போகிறான்றதை பற்றி எனக்கு தெரியாது.
ஆ
ஆனால் அந்த வகையான குரல்களாக தான் நாங்கள் பார்க்கலாம் நினைக்கிறேன்.
அவர்களோட இருக்கிற தமிழரசு கட்சியோட டிஎன்எல் இருக்கிற மற்ற அரசியல் கட்சிகள் பற்றி சொல்லுவோம். டெலோ இருக்கிறது, பிளாட் இருக்கிறது, இபிஆர்எல் இருக்கிறது. இவர்களில் இபிஆர்எல் குறிப்பாக மார்க்சிய ஜனநாயகம் பேசின அமைப்புகள் இருக்குது. அவர்களும் அதில் இருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ டெலோ, இபிஆர்ல, புலப் போன்றவர்கள் வந்து தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின், குறிப்பாக இந்திய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்புக்கு பின்பான காலகட்டங்களில் வந்து எப்படி தமிழ் மக் தேசிய விடுதலை போராட்டத்துக்கு எதிரான அணிகளோடு இருந்தால் என்பதுதான் அவருடைய வரலாறு. அதை அதை மாற்ற முடியாது. இப்போ அந்த வரலாற்றின் அடிப்படையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த ஜனநாயக வழிகளில் வந்து அவர்கள் ஒரு பொது அரசியல் இறங்கி வேலை செய்வதற்கான நிலைமைகளை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம்
அவர்களால் நிரூபிக்க வேண்டும்.
ம்
அவர் உண்மையில் இந்த ஜனநாயக வழியில் உண்மையில் தமிழ் மக்களுடைய இந்த ஜனநாயக தளத்திலே அவர்கள் வேலை செய்வதற்கான அரசியலை வைத்திருக்கிறார்களா என்பது அந்த அரசியல் முன்வைக்க வேண்டும்.
ம் ம்
ஏன்னா டிஎன்ஏ என்பது ஒரு கூட்டு.
ம்
டிஎன்ஏ என்கின்ற அந்த பொது அந்த பாராளுமன்ற வழிக்குள்ளே இவர்கள் இணைந்திருக்கிறார்கள் தான் நான் சொல்ல முடியும்.
ம்
அவர்கள் தனியாக தங்களுடைய அரசியலை முன்வைக்காத வரை அவர்கள் ஒரு ஒரு கூட்டில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு சக்திகளை மட்டும்தான் பார்க்க முடியும்.
டிஎன்ஏல இருக்கிற அங்கம் வகிக்கிற கட்சிகள் அது டெலோ, இபிஆர்எல், புளாட் இவர்கள் தாங்கள் தமிழ் மக்களுக்கான ஜனநாயக சக்திகள் என்பதை தமிழ் மக்களுக்கு தாங்கள் முன்வைக்க வேணும், தங்களுடைய அரசியலை முன்வைக்க வேணும், தங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை முன்வைக்க வேணும், மக்களுக்கு செய்யும் சேவைகளை முன்வைக்க வேணும். இதைத்தான் புதிய திசைகள் எதிர்பார்க்குது.
நிச்சயமா.
இவ்வளவு காலமும் தமிழ் மக்களுடைய தலைவர்கள் இருந்திருக்கிறோம், பெரிய பெரிய தலைவர்கள் இருந்திருக்கிறோம், அவர்களுக்கு பல இயக்க தலைவர்கள் இருந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு எல்லாரும் ஏற்றுக்கொண்ட அல்லது கொள்ளக்கூடிய அளவுக்கு தலைவர் அமுதலிங்கம் இருந்திருக்கிறார், மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களுக்கு பின்னால் புலிகளின் தலைமை இருந்திருக்குது. அதில் புலிகளின் தலைவர் ஆயுத போராட்டத்தை முன்னணி நின்று முப்பது வருடங்களாக நடத்தினவர்கள். அவர்கள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற பிரதேசத்தை ஒரு உறுதி எழுதிட்டு போயிருக்கிறார்கள். அதுக்கான ஒரு போராட்டத்தை உயர்த்தி போட்டு போயிருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமைகளில் தவறுகள் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த போராட்டமும் அந்த நடவடிக்கையும் ஒரு தளத்தை உயர்த்தி இருக்கு. அந்த வழியில வந்த தலைவர்களை விட இன்றைக்கு மீண்டும் திரும்ப பழைய தலைமைகள் வந்திருக்குது. புலிகள் என்ற தலைமை முதல் இருந்த தலைமைகளை விட வித்தியாசமாக ஒரு நிலைமையை கொண்டு வந்தது.
ம்.
இன்றைக்கு அதை மறைச்சு அதை விட்டுட்டு பழைய நிலைமைக்கு போய் நிற்கிது. சரி, இந்த நிலைமையில தமிழ் மக்களின் போராட்டத்தை தொடர்ச்சியாக இதே மாதிரி செய்து கொண்டிருக்க முடியுமா?
இல்லை, இதில் முக்கியமான பங்காற்றுறது என்னென்னு சொன்னால் இந்த உலக நிலைமைகளுடைய மாற்றம் தான் இந்த தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தில் முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இருந்திருக்குது. அதாவது ஒரு ஒரு தேசிய விடுதலை போராட்டம் என்பது ஒரு ஆயுத ரீதியான ஒரு ஒரு நிரந்தர படையணியாக உருவாகி அது ஒரு குறிப்பிட்ட பிரதேசங்களை தனது ஆட்சியில் வைத்திருந்து ஒரு அரசை வைத்திருந்து ஆளுகின்ற முறை என்பது வந்து இன்றைய இருக்கிற நவீன இன்றைக்கு உருவாகிருக்கிற புதிய உலக ஒழுங்கமைப்பில் சாத்தியமில்லாத ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறது.
ம். ம்.
அது மீண்டும் உலக ம மறு ஒழுங்கமைப்பில் சாத்தியமாகலாம். ஆனால் இப்போ உள்ள ஒழுங்கமைப்பில் வந்து அப்படி ஒரு ஒரு போ தலைமை என்பது சாத்தியமில்லாத நிலைமை தான் இருக்கிறது. ஆனால் தேசிய என ஒடுக்குமுறை இருக்கும் வரை,
ம்.
சிங்கள பௌத்த தேசியத்துக்கான முழு உருவாக்கம் இருக்கும் வரை இதுக்கு எதிரான போராட்டம் இருந்துதான் தீரும்.
ம். ம். ம்.
அப்போ இன்றுள்ள சூழ்நிலைக்கேற்ற தலைமை உருவாக வேண்டும். அதான் அதான் முக்கியமான விஷயம்.
ம். இதுதான் என்னுடைய கேள்வி.
ஆமாம்,
இப்ப இருக்கிற தலைமைகள் இந்த போராட்டத்தை தலைமை தாங்குகிறார்களா, தலைமை தாங்குவார்களா? அதுக்குரிய தராதரம், அதுக்குரிய தராதரம் சொல்லும்போது அதுக்குரிய அந்த பண்புகளை கொண்டிருக்கிறார்களா?
நிச்சயமா இல்லை. அதுக்கான இப் இன்றைக்கு இருக்கக்கூடிய டிஎன்ஏ தொடக்கம் அல்லது இன்றைக்கு தமிழ் தலைமைகள் சொல்லிக்கின்ற அத்தனை தரப்பும் அதுக்கான எந்த தவறுமே இல்லாதவர்கள். அவருடைய வரலாறும் அதுதான், இன்றைக்கு அவர்கள் செய்வதும் அதுதான். இது மிகப்பெரிய ஒரு மிக துரு ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்னவென்று சொன்னால், இத்தனை கால அனு போராட்டம் அனுபவம் இது கிட்டத்தட்ட உலகத்தில் நடந்த ஒரு தேசிய விடுதலை போராட்டத்துடைய மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. இலங்கை என்பது கூட இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பவும் ஒரு அமைதியாக இருந்த நாடு இல்லை, அதுக்கு ஒரு தனி பண்பு இருக்கிறது. சிங்கள தேசத்துக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. சிங்கள தேசம் இலங்கை தீ உலக வரைபடத்திலேயே தனியாக நின்று தனக்கு ஒரு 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 யுத்தத்தை வகுத்து இத்தனை பெரிய ஆளுமைகளுக்கு எதிராக நின்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதுக்கு எதிராக அந்த அந்த ஆளுமையை எதிராக போராடின தமிழ் தேசியம் என்பதும் இன்றைய போராடக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய இந்த விஷயங்கள் வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு தனித்துவமான தன்மை கொண்டதாக இருக்கணும். ஆனால் இதிலிருந்து இன்று இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலிருந்து அனுபவத்தை படித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகம், தமிழ் தலைமைகள், அது அதனுடைய அடுத்த கட்டமாக வர வேண்டிய அந்த ஜனநாயக தளத்தை உருவாக்காமல் அதுக்கான அந்த அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் அதே பழைய நிலைமை, அதாவது சர்வதேசங்களுடைய கை பொம்மைகளாக மாறி இருப்பதும் அந்த தலைமைக்கு தகுதி இழந்திருப்பதும் மிக ஒரு துரதிருஷ்டமான விஷயம்.
தமிழ் தலைமைகள், தமிழ் கட்சிகள். ம். ம்.
ஆனால் எதிர்காலம் நாம் சொல்ல வேண்டும் என்னால் பொதுவாக சொல்லும்போது சூழ்நிலைகள் மட்டுமே தலைமைகளை உருவாக்குகின்றன.
ம்.
சூழ்நிலைகள்தான் தலைவர்கள் தலைவர்கள் உருவாக்குவது சூழ்நிலை மட்டும்தான்.
ம். ம்.
இப்போ இந்த சூழ்நிலையிலிருந்து அடுத்த கட்டமாக வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கான வேலை, அந்த வகையில் வேலை செய்கின்ற ஒரு அமைப்பு தான் புதிய திசைகள் கூட.
ம்.
இப்போ
புதிய ஒரு தலைமைத்துவம் தலைமைத்துவம் உருவாகிறதுக்கு மக்கள் மட்டும் ஒரு காரணமாக இருப்பதில்லை. தற்செயல் நிகழ்வுகளாலும் தலைவர்கள் உருவாகிறார்கள், சில தற்செயல் நிகழ்வுகளாலும் உருவாக்கப்பட்டு விடுவார்கள்.
ம்.
அதே போல வேறு இன்ஃபு வேறு நாடுகளிலிருந்து வர வருகிற விஷயங்களாலும் உருவாக்கப்பட்டு விடுவார்கள். சில வேளை ஒரு தனி மனிதனே சில மாற்றங்களை செய்துவிட்டு போகிற நிலைமைகள் இருக்கு. அப்படியான நிலைமைகள் மாற்றங்கள் வரக்கூடியதுக்கான சாத்தியங்கள் இருக்கு நினைக்கிற எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு ஒரு சமூகத்தினுடைய இயற்கையான மாற்றம் வந்து சமூகத்தினுடைய அலமா சமூகத்தினுடைய தேவையிலிருந்து மட்டும்தான் உருவாகும். ஆனால் சில தலை, உதாரணத்துக்கு ராஜபக்சனுடைய இலங்கையில் கொண்டு வந்த மாற்றம் வந்து ஒரு தனி மனிதனுடைய பங்களிப்பு அதில் அதிகமாக இருக்குதான், அது அதை மறுக்க இயலாது.
ம்
ஆனால் அது தற்காலிகமாக மட்டும்தான் அது உருவாகும்.
ம்
அது தெரியுது, ராஜபக்சனுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் நாங்கள் அந்த வரலாற்றை பார்க்குறோம்.
ம்
அப்போ இந்த இந்த தலைவருடைய பங்களிப்பு என்பது அந்த சூழ்நிலையில் அந்த தலைவருடைய இயலுமை என்பதிலிருந்து தான் அந்த அதிகமான பங்களிப்பு வர முடியும். ஆனால் அந்த தலைவனையே சூழ் சூழ்நிலை இல்லாத ஒரு ஒரு தலைவன் உருவாக முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ இப்போ நீங்கள் உங்களுடைய கருத்தின்படி தமிழ் புதிய திசைகளின் கருத்தின்படி இன்றைக்கு இருக்கிற தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதில் இருக்கிற கட்சிகள் தங்களை மறுசீரமைச்சு கொள்ள வேணும், தங்களை வளர்த்து கொள்ள வேணும், அல்லது தங்களை ஒரு முற்போக்கு பாத்திரம் உள்ளுக்கு கொண்டு போகணும்னு சொல்றீங்களா?
இன்றைக்கு இப்போ டிஎன்ஏ உள்ள இருக்கக்கூடிய அத்தனை குழுக்களும் முற்போக்கு பாத்திரம் ஆட்டம் என்ப நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அவர்கள் ஆற்ற முடியாது என்று அவருக்கான வரலாறும் இல்லை.
ம் ம்
அவர்கள் அப்படியான வரலாறு கொண்டவர்களாக இருந்திருந்தால் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கான விஷயங்கள் எங்களுக்கு கண்டு தெரிந்திருக்கும்.
ம்
இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் சுதந்திர தின விழாவிலே வந்து டிஎன்னுடைய தலைமை போய் கலந்து கொள்வது என்பது அவர்கள் தமிழ் மக்கள் உரிமையை விட்டுவிட்டார்கள் என்பதற்கான சரியான அடையாளம். அதற்கான கண்டன அறிக்கை சில வந்திருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய மற்ற இப்போ இபிஆர்லோ புளோட்டேலோ போன்றவற்றுக்கான எந்த விதமான விளக்கங்களையும் நாம் காணவில்லை. ஆக இதிலிருந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய புரட்சிகரமான அமைப்புகளை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இவர்கள் ஒன்றை உணர வேண்டும். இந்த இந்த இன்னும் இந்த தமிழ் மக்களுடைய தே தேசிய உரிமைகளும் ஒடுக்குமுறையும் தொடர்ந்து நீடித்து வருகிறது, நவீன வடிவங்களை பெற்று வருகின்றன. ஆக இதிலிருந்து தமிழ் மக்களுடைய தலைமை உருவாகும். இவர்கள் செய்யவில்லை என்றால் இன்னொரு தலைமை உருவாகியே தீரும். அதுக்கான ஆரம்பம் தொடங்கிவிட்டது.
மருது பாலன், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றங்களின் பின்னணிகள் பற்றி சொல்லுங்க.
இன்றைக்கு இலங்கையில் ஏற்பட்டிருக்க அரசியல் மாற்றம் என்பது இதுவரைக்கும் இலங்கை வரலாற்று நடந்த மாற்றங்களில் மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். அது கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் பிரித்தானியர் ஆட்சி காலத்துக்கு பின்பு நடந்த ஒரு முக்கியமான ஒரு மாற்றமாக நான் பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால், தனியாக ராஜபக்ஷ வெளியேறி மைத்ரி ஜனாதிபதியாக வந்த விஷயம் இல்லை இது. இது ஒரு அது தென்கிழக்கு ஆசியாவை நோக்கிய அமெரிக்க மேற்கத்திய நாடுகளிடம் இந்தியாவுடைய ஒரு புது கூட்டினுடைய ஒரு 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 விளைவு தான் இங்கே நடந்திருக்கு இலங்கையில். இப்போ நீங்கள் இப்போ எப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அமெரிக்காவும் மே மேற்குலகம் வந்து எப்படி இன்றைக்கி மத்திய கிழக்கு நாடுகளில் தங்களுடைய ஆட்சி வடிவங்களை மாற்றி அங்கேயே ப்ராக்சிகளை, அதாவது வந்து சில ஏஜென்ட்டுகளை உருவாக்கி அவர்களே வந்து அந்த மக்களிலிருந்து தேர்வெடுத்து அந்த மக்களுக்கு எதிராக இப்போ IS ISIS என்ற அந்த மக்களுடைய எதிராகவே பயன்படுத்துகின்ற அந்த தந்திரங்களையும் ஈராக்கை வந்து மூன்று நாடுகளாக பிரித்திருக்கிறார்கள்.
ஏஜென்ட்டுகள்
ஒன்று சனி முஸ்லீம்ஸ், ஷியா முஸ்லீம்ஸ், மற்றது கர்டிஷ் என்ற வகையில். அப்போ இப்படி ஆட்சி புது வடிவங்களை கொண்டு வர வகையில் இது வந்து இது வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு வகையான சர்வாதிகார போக்குள்ள அல்ல மத அடிப்படையான அரசுகளை கையாளுற விதமாக இருக்குது. ஆனால் இதே மூவ்மெண்ட் வந்து இன்றைக்கு இங்கே அதாவது தெற்கு தென்கிழக்காசிய பிராந்தியத்துக்கு வரும்பொழுது மொரிஷியஸ் நாட்டினுடைய இப்போ மெயினாக வந்து மேற்கு வந்து வென்றெடுத்த முக்கியமான நாடு இந்தியா. இந்தியாவை வந்து இன்றைக்கு மேற்கு வென்றெடுத்திருக்கின்றதை நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அது அந்த அணிகளுக்குள்ள புரிதல் இன்றைக்கு சைனா சீனாவுக்கும் ரஷ்யாவுடைய அணிக்கும் மேற்கத்திய அணிகளுக்குமான சண்டை இருந்தாலும் ஆனால் அவர்களுடைய புரிதலும் இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் இடையில வந்து சரியான ரோலை பிளே பண்றது இந்தியா. ஏன்னா இந்தியா என்பதை இன்றைக்கு எதிர்க்கிறதுக்கு உலகத்தில் யாரும் தயாராக இல்லை, எந்த ஆதிக்கங்களும் எதிர்க்கிறது தயாராக இல்லை. மற்ற இந்தியா பழைய இந்தியாவும் அல்ல. இப்போ இந்தியா ஒரு ஒரு மிக பலமான நாடாக வந்திருக்கிறது எல்லா வகையிலும். இப்போ அதனுடைய நேச உறவை பேணுவதில் எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கிறது. ஆனால் இன்றைய வெற்றி என்பது மேற்குலகனுடைய அமெரிக்காவுடைய வெற்றி என்பது இந்தியாவுடைய அந்த பிராந்தியத்தை உண்டான கூட்டாளியாக இருப்பது. மொரிஷியஸில் தெரிந்தது எங்களுக்குன்னு சொன்னால் மொரிஷியனுடைய தொலை தொடர்பு முழுவதையும் பிரித்தானியா கையேற்றதும் இராணுவ தளங்களை அமெரிக்கா என்பது வந்து மிக அதிசயமான விஷயம் ஒன்று.
ம்
அதன் பின் இன்றைக்கு இலங்கையினுடைய இந்த அதன் பின்னால் வந்த விஷயம்தான் இந்த புலிகளுடைய அழிப்பு கூட. இந்த புலிகளுடைய அழிப்பு என்பது கூட இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு ஒரு முடிவு முதல்ல நான் பேசினது போல. அப்படின்னு சொன்னால் புலிகள் போன்ற அமைப்பு இந்த வகையான சந்தைப்படுத்தலுக்கு ஏற்ற வடிவம் கொண்டது அல்ல.
ம்
என்றால் இந்த இந்த கூட்டுக்கு வந்து அமைதியான சூழல் வேண்டும். இந்த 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 கூட்டு கொள்ளைக்கு அமைதியான சூழல் வேண்டும். ராஜபக்ச கூட பொருத்தமானவர் அல்ல, அதான் பிரச்சனை. இங்கே யுத்தத்துக்கு பின்னால் ராஜபக்ச அவர்கள் விரும்பும் வகையான தலைவராக இருக்கவில்லை.
ம்
ராஜபக்ச அந்த யுத்தத்தை வெல்வதற்கு ராஜபக்சக்கு எந்த அளவு தூரம் இந்த இந்த சக்திகள் உதவினவோ, ஆனால் அந்த சக்தியுடைய தேவையை ராஜபக்ச நிறைவேற்றுவராக இல்லாதபடியானால் தான் ராஜபக்ச வெளியேற்றப்பட்டார். இதனுடைய நிகழ்வினுடைய ஒரு ஒரு என்ன ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலே ஜெயலலிதா மீதான தண்டனை.
ம்
அப்ப ஜெயலலிதா என்பது வந்து ஒன்றும் ஏகாதிபத்திய எதிர்ப்பாளரும் இல்லை, தமிழ் தேசியவாதியும் அல்ல, தமிழக தேசியவாதியும் இல்லை அவர்.
ஓ
ஆனால் அவர் என்ன சொன்னால் அந்த அம்மா என்கின்ற அம்மா என்கின்ற ஒரு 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 பொருளாதார திட்டத்தை போட்டு அந்த பல்தேசிய கம்முடைய சந்தைக்கான ஒரு வகையான தடையாக இருந்ததுதான் அவர் செய்த விஷயம். ஒரு இந்தியா என்கிற அந்த பலமான நாட்டிலே ஒரு ஒரு பிராந்திய தலைவர் பலமாக இருப்பது வந்து அந்த இந்திய அரசுக்கு விருப்பமான விஷயம் இல்லை. அந்த இந்தியா முழு பார்த்தீங்கன்னா அதில் ஜெயலலிதா ஒரு பலமான தலைவர். அந்த அந்த வகையில் தான் ஜெயலலிதாவுக்கான தண்டனையும் அமைந்தது. அப்போ இந்த வகையில் வந்த மாற்றம் இலங்கையில் எப்படி வந்திருக்குன்னு சொன்னால், இது முழுக்க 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 மே அமெரிக்க தே மே மேற்கு இந்தியாவுடைய ஒரு கூட்டல் உருவான மாற்றம். இன்று இதுவரை காலம் நாம் வரலாற்றையாக படித்திருந்தது ஏகாதிபத்திய ஆதிக்கம், நவகாலனித்துவம் என்பது இன்று நம்முடைய வாசல் படியை தட்டி கொண்டிருக்கிறது.
அப்ப நீங்க சொல்ற மாற்றங்கள் புலிகளின் அழிப்பு அல்லது புலிகளின் தோற்கடிக்கப்பட்ட முறை, அதுக்கு பிறகு வந்த ராஜபக்சவின் எழுச்சி, இப்போ இந்த ராஜபக்சவின் வீழ்ச்சி, இப்போ இந்த மைத்திரியின் எழுச்சி, இப்படி மாறி மாறி இந்த ஏகாதிபத்தியங்கள் தான் இதற்கு பின்னணியில இருந்து இந்த விஷயத்தை இயக்குது.
ம் ம் இயக்குது. இதில் ஒரு ஒரு விஷயம் என்ன விஷயம்னா, இதில் வந்து சிங்கள மக்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இழந்திருக்கார்கள் என்பது என்னுடைய கருத்து.
ம்.
அதாவது இதுவரை சிங்கள தேசம் அடிமையாக்கப்பட்டிருக்கவில்லை, இப்பொழுது கிட்டத்தட்ட சிங்கள தேசம் அடிமையாக இருக்கிறது. அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஒடுக்குமுறை மூலமாக ராஜபக்ஷ போன்ற சக்திகளை அளவுக்கு அதிகமாக ஆதரித்ததும், அதற்கான இடைவெளி சர்வதேசங்களுக்கான தளங்களை நாம் இங்கு உருவாக்கியதும் இன்று இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை தீவை வந்து ஏகாதிபத்தினுடைய நேரடி அடிமைத்தனத்துக்கு போயிருக்கு என்பதற்கான நிலைமை தான் இருக்கிறது,
அப்போ இலங்கையில சிங்கள சிங்கள பெருந்தேசியவாதம் தமிழ் தேசியத்தை அடக்கிறதன் மூலம் தன்னையும் தான் இழந்து விட்டது.
இழந்து விட்டது என்றுதான் உண்மை.
நன்றி, வணக்கம்.
நன்றி.